இது வந்து முதலீட்டாளர்களுக்கு எதிரான பட்ஜெட்டுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எது சரி?
இதே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, இப்போ ரியல் எஸ்டேட்டில் 20% இருந்தது, இப்போ வந்து 12%ஆக குறைஞ்சிருக்கு. கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20%ஆக இருந்தது, 12%ஆக குறைஞ்சிருக்கு. ஸோ சில இடத்துல ஏறி இருக்குது, சில இடத்துல குறைஞ்சிருக்கு. ஸோ that எல்லாமே ஒரே ஈக்குவல் யூனிஃபார்மிட்டி ரேட்டோட வரணுன்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. இதுக்கு indexation benefit கிடையாது. ஆனால் நான் 12.5% கட்டினா போதும். 12.5%னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15ல் 12.5% பார்த்தீங்கன்னா 1.8% வரும். ஈக்விட்டிக்கும் உண்டு. ஈக்விட்டியில் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸே கிடையாது லாங் டேர்முக்கு. முதல் முறையாக வந்து 10% டேக்ஸை லான்ச் பண்ணும்போது ஒரு பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தி இருந்தது. இந்த இண்டெக்ஸேஷனை குறைச்சனால சில இடத்துல தான் இம்பாக்ட் வரும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் இம்பாக்ட் கூட இருக்கும்.
ப்ராப்பர்ட்டிஸை யாராவது விற்பாங்களா, இல்லை வாங்கக்கூடிய ஒரு சாத்தியம் அப்படின்றது இந்த இண்டெக்ஸேஷன் ரிமூவ் பண்ணதுனால இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இதுக்கும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் விற்கிறதுக்கும் டைரெக்டாக பாதிப்பு கிடையாது.
சுந்தர் சார், இப்போ பட்ஜெட்டில் வந்து ரெண்டு விதமான கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், இன்னொன்று வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ். ரெண்டு விதமான டேக்ஸ்.
கரெக்ட்.
இப்போ இந்த ரெண்டு விதமான டேக்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்க டேக்ஸ் தானே. இப்போ அதை வந்து லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணதுனால ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன பெரிய பாதிப்பு வந்துட போகுது அப்படின்ற ஒரு டாக்கையும் பார்க்க முடியுது. இனி வரக்கூடிய நாட்களில் இப்படிலாம் இருந்தது அப்படின்னா யாருமே வந்து முதலீடு பண்ணுறதுக்கு வரவே மாட்டாங்க. இது வந்து முதலீட்டாளர்களுக்கு எதிரான பட்ஜெட்டுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எது சரி?
இல்லை, அதான் முதலீட்டாளருக்கான எதிரான பட்ஜெட்டுன்றது வந்து அவங்கவுங்களோட ஒப்பீனியன். பட் எதுக்காக வந்தது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பண்ணும்போது அதுக்கு வந்து டேக்ஸை பார்த்து நீங்கள் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமே அது வந்து ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ ஜென்ரேட் பண்ண போகிறீங்கன்றது தான் முக்கியம். நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து 15% வட்டி எடுக்கிறேன், அதில் நான் வந்து 1% டேக்ஸ் கட்டணுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் 7% தான் நான் வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறேன், அதில் டேக்ஸ் இல்லைன்றதுக்காக நான் 7%ல் போய் நான் போட முடியும். ஸோ டேக்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் முதல்ல சம்மந்தம் கிடையாது. அஃப்கோர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லா இருந்து டேக்ஸ் பெனிஃபிட்டும் பெட்டராக இருந்ததுன்னா சூப்பர். இப்போது இந்த லாங் டேர்ம்லேயும் ஷார்ட் டேர்ம்லேயும் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்பெஷலி வந்து ஈக்விட்டி ரிலேட்டட் ஃபண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து ஷார்ட் டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா 15% இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20% ஆயிருக்கு. ஸோ இன்க்ரீஸ் ஆஃப் 5% ஆயிருக்கு. அதேமாதிரி லாங் டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா 10% இருந்தது, இப்போ 12.5% ஆயிருக்கு. இப்போ இந்த சேஞ்சஸை ஏன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முன்னாடி ஒரு ஒரு அசெட்டுக்கு வந்து ஒரு ஒரு ரேட்ஸ் இருந்தது, இப்போ எல்லா ரேட்ஸையும் ஈக்குவலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது அது எனக்கு எப்படி சாதகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை யூஸ் பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் அதில் வர பாதிப்பு வந்து இதை விட பெருசாக இருக்கும்.
சார், இப்போ முதலீடு பண்ணுறதுக்கே நிறைய பேர் ஆர்வம் காமிக்கிறது இல்லை, எல்லாமே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. முதலீடு பண்ணக்கூடிய ஒரு ஆர்வமே குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் 15% 20% ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் உயர்த்துறது அப்படின்றது இனிமேல் யார் முதலீடு பண்ண வராதிங்க அப்படின்றத சொல்கிற மாதிரி தானே இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட்டை நான் கண்டிப்பாக ஒத்துப்பேன். என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்மை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே ஷார்ட் டேர்ம் கிடையாது. ஷார்ட் டேர்மாக நீங்கள் வாங்கி விற்கலாம்ன்றது ஒரு படி இருந்தாலும் நீங்கள் ஷார்ட் டேர்மில் பெருசாக பணம் சம்பாதிக்க முடியாது.
ஷார்ட் டேர்ம்ன்றது வந்து ட்ரேடர்ஸ், Intraday traders.
Traders, Intraday ட்ரேடர்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு மாதம், 3 மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் தான். இப்போ லாங் டேர்மில் வந்து 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள தான் நம்ம லாங் டேர்ம்னு சொல்லுவோம். இப்போ இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேக்ஸஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து பாதிப்பானா கண்டிப்பாக பாதிப்பு தான். ஏன்னா எனி இன்க்ரீஸ் இன் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா is always எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ராஃபிட்டில் தான் வந்து அது குறைய போகுது.
ஏன்னா 10%லேருந்து 12.5% அப்படின்றது 2.5% அதிகப்படுத்தியிருக்காங்க.
Correct. So இது வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட்டாகவே பாதிப்பு தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இதுக்காக நான் வந்து முதலீடு பண்ணாமல் இருந்தால் இதை விட அது பெரிய பாதிப்பாக இருக்கும். ப்ளஸ் இது பண்ணது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக தான் இதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட்டில் 20% இருந்தது, இப்போ வந்து 12%ஆக குறைஞ்சிருக்கு. கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20%ஆக இருந்தது, 12%ஆக குறைஞ்சிருக்கு. ஸோ சில இடத்துல ஏறி இருக்குது, சில இடத்துல குறைஞ்சிருக்கு. ஸோ that எல்லாமே ஒரே ஈக்குவல் யூனிஃபார்மிட்டி ரேட்டோட வரணுன்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது முதலீடு அப்படின்றது இன்றைக்கி வந்து எல்லாருமே பண்ணணும்னு ஆசையோடு இருக்கிறாங்க. அதுக்கான நாலேஜ் இப்போ தான் கெயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் வந்து 6லேருந்து 7% வரை இருக்குது. இப்போ 4% கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி கேபிட்டல் கெயின் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் ஓகே. ஆல்ரெடி பணவீக்கம் வந்து 7% இருக்கும்போது இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாம் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு முதலீட்டாளருக்கு ஒரு பெரிய இடியாக தானே இருக்கும்.
இல்லை, அதான் இடின்னு பார்த்தா கண்டிப்பாக இடி தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை, அதாவது உலகத்தில் பார்க்கும்போது இந்தியாவில் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்குது. சில கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10%, 20%, 100% இன்ஃப்ளேஷன் இருக்கிற கண்ட்ரீஸ் எல்லாம் இருக்குது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வெரி கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி 4%ஆக இருந்தால் இன்னும் பெட்டர். ஆனால் இது வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தை வச்சு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இன்றைக்கி நம்ம நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ வெளிநாட்டில் வந்து விலைவாசி ஏறுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இதை நம்ம இம்போர்ட் பண்ணும்போது நமக்கும் இன்ஃப்ளேஷன் வரதான். அதை தான் இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்பப்பெல்லாம் க்ரூட் ப்ரைஸ் மேலே போதோ அப்போ நேச்சுரலாக நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணோன்னா அங்கே விலை ஏறுச்சுன்னா நான் வாங்கின விலைக்கு தான் நான் இங்கே விற்க முடியும். அப்போ நேச்சுரலாக அந்த இன்ஃப்ளேஷனோட இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். ப்ளஸ் சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போர் நடந்துகிட்ருக்கு. அப்போது சாதாரணமாக கிடச்சிட்டு இருந்த சில பொருள் இன்றைக்கி வந்து கிடைக்கல. ப்ளஸ் வர ஷிப்பிங் ரூட்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் நடக்குது. அப்போ அங்கே காஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸோட மீனிங் ப்ராடக்டோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அதோட இன்ஃப்ளேஷனோட பாதிப்பு இருக்கும். பட் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு 6%ல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ப்ளஸ் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 4% போகிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் போயிடுவோன்ற நம்பிக்கை இருக்குது.
இப்போ பட்ஜெட்டை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸ்க்கு ரொம்ப ஒரு ஷாக்காக இருந்தது. ஏன்னா இந்த indexation tax அப்படின்றத கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த வீடியோ மூலமாக வியூவர்ஸ் வந்து indexation tax அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுப்பாங்க. நான் ஆல்ரெடி I think உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் சார்.
கரெக்ட்.
இந்த எக்ஸாம்பிளை வந்து நம்ம டீட்டெயில்டாக பேசலாம், ஸோ that வியூவர்ஸுமே கூட நல்லா புரிஞ்சுப்பாங்க. இப்போ நான் வந்து 2002 2003 வந்து 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்.
அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து 2023-24 ஃபினான்ஷியல் இயரில் நான் 1 கோடி ரூபாய்க்கு விற்கிறேன்னு வச்சுப்போமே. ஸோ இப்போ நான் எவ்வளவு indexation tax வந்து எனக்கு ஆமாம், பழைய மெத்தட் படி, ஓல்டு மெத்தட் படி நான் எனக்கு வந்து எவ்வளோ இண்டெக்ஸேஷன் டேக்ஸுன்றது இருக்கும், நான் ஃபைனலாக வந்து எவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக பே பண்ணுவேன்.
பழைய
இப்போ இந்த இண்டெக்ஸேஷன் வந்து ரிமூவ் பண்ணதுனால நியூ மெத்தடில் இனி வரக்கூடிய நாட்களில் இப்போ அதே மாதிரி 25 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி 2002 2003 ஃபினான்ஷியல் இயரில் வாங்கினதை இப்போ நான் 2023-24 ஃபினான்ஷியல் இயரில் விற்கிறேன் அப்படின்னா எவ்வளவு டேக்ஸ் வந்து நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்றத நீங்கள் டீட்டெயில்டாக சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மனசுலையுமே இருக்குது. ஏன்னா வந்து இந்த இண்டெக்ஸேஷனை ரிமூவ் பண்ணனால ரியல் எஸ்டேட்டுக்கு இம்பேக்ட் இருக்கானா இம்பேக்ட் இருக்குது, சில இடத்துல லாபமும் இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி இது வேரி ஆகும். பட் நீங்கள் சொன்ன கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா இப்போ 25 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, இந்த சிஐன்னு சொல்லுவோம், காஸ்ட் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ், அந்த நம்பர் படி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு 2003 25 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது வந்து கிட்டத்தட்ட 82 லட்ச ரூபா மதிப்பு இருக்கும் அப்ராக்ஸ்.
இப்போ இந்த காஸ்ட் இன்ஃப்ளெக்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்றது எவ்ரி இயர் ரிலீஸ் பண்ணுவாங்க.
எஸ், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
ஓகே, அந்த இதுபடி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82 லட்ச ரூபாய் இருக்கும்.
இப்போ 82 லட்சம் அப்படின்றது எப்படி அரைவானீங்க?
ஓகே, இப்போது 2003 வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 105 இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 348 இருக்குது. அப்போது இந்த 25 வந்து 348 மல்டிப்ளை பண்ணி 105ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா இன்னியோட கரண்ட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82 லட்ச ரூபாய் ஈக்குவலன்ட் இருக்கும். அப்போது இன்றைக்கி நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருந்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 82 லட்ச ரூபாய் இருந்திருக்கும். அதை நீங்கள் 1 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க அப்படின்னா 1 கோடி மைனஸ் 82 லட்சம் பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபாய் உங்களுக்கு லாபம் வந்திருக்கு. இப்போது இதை நீங்கள் இண்டெக்ஸ் பண்ணியிருக்கனால நீங்கள் 20% டேக்ஸ் கட்டணும். அப்போ 20% டேக்ஸ் கட்டினீங்கன்னா 18 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டியிருப்பீங்க. இது வந்து பழைய ரெஜிம் படி.
ஓல்டு மெத்தட் படி.
கரெக்ட். இப்போ புது இது படி இப்போ இந்த indexation benefit எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் 25 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, 1 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க அப்படின்னா 75 லட்ச ரூபாய் உங்களுக்கு கெயின். பழைய மெத்தடில் 18 லட்ச ரூபாய் கெயின், இதில் வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபாய் கெயின்.
17 லட்சம்.
அப்போ இந்த 75 லட்ச ரூபாய்க்கு 12.5% நீங்கள் டேக்ஸ் கட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட 9.5 லட்ச ரூபாய் வரும். பழைய மெத்தட் படி 3.5 லட்ச ரூபாய், இந்த மெத்தட் படி கிட்டத்தட்ட 9.5 லட்ச ரூபாய் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் படி கண்டிப்பாக இந்த புது இது what ever changes வந்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அது அகெயின்ஸ்டாக தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால்
ஏன்னா மக்களை பொறுத்தவரையில் சாதாரணமாக பார்க்கும்போது 20% முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க, டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருந்தது. இப்போ வந்து அது 12.5 மாற்றிருக்காங்க, பரவாயில்ல நல்லது தானே அப்படின்னு நினைப்பாங்க. பட் இந்த indexation tax அப்படின்றது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு இன்டெரக்டாக இல்லையா?
கண்டிப்பாக ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் நம்பர் மாறிட்டே இருக்கும். இப்போது இதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் எஸ்டேட்குள்ளே நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? நேச்சுரலி ரிட்டர்ன் நிறையா இருக்குது அப்படின்றதுக்காக தான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
அப்போ ரியல் எஸ்டேட்டில் ஆவரேஜாக ஒரு 15% உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ 15%ல் எனக்கு வந்து ஆவரேஜாக என்னுடைய இன்ஃப்ளேஷன் வந்து 5% இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக வச்சுக்கலாம் நம்பர். அப்போ 15ல் இந்த 5 கழிச்சிடலாம். கழிச்சுட்டா உங்களுக்கு 10% உங்களுடைய கெயின். இப்போ இந்த 10%க்கு 20% டேக்ஸ் கட்டணுன்னா 2% உங்களுடைய டேக்ஸ். அப்போ நீங்கள் 15 ரூபாய்க்கு விற்றுருந்தீங்கன்னாலும் 2 ரூபாவை மைனஸ் பண்ணிங்கன்னா 13 ரூபாய் உங்களோட கெயின். இது பழைய கணக்குப்படி. இப்போ இதே புது கணக்குப்படி நீங்கள் 15% கெயின் பண்ணிட்டீங்க, இதுக்கு indexation benefit கிடையாது. ஆனால் நான் 12.5% கட்டினா போதும். 12.5%னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15ல் 12.5% பார்த்தீங்கன்னா 1.8% வரும். அப்படின்னா இங்கே 13.2% கையில் நிற்கும். ஸோ இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நம்பர் மாறும், ப்ராப்பர்ட்டிக்கு ப்ராப்பர்ட்டி இந்த நம்பர் மாறும். ஸோ நீ இதை வந்து பொத்தாம் பொதுவாக வந்து பழைய மாடல் தான் பெட்டர், புது மாடல் வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. இல்லை புது மாடல் தான் பெஸ்ட்டு, பழைய மாடல் வந்து மீனிங் செட் ஆகாதன்னு நம்ம வந்து முடிவுக்கு வர முடியாது. ஒரு ஒரு இதுக்கும் நம்ம வந்து பார்த்து தான் பண்ணியாகணும்.
சார், இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் இப்போ இன்றைக்கி வீடுகளே வாங்குறாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வாங்கி போகிறாங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், எதுவுமே ஷார்ட் டேர்ம் கிடையாது. இப்போ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கத்தோடு வாங்கி போட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி விற்கிறாங்க அப்படின்னா அவங்க நிறைய டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது. இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருந்தது அப்படின்னா மேபி அவங்க அதிகமான டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய ரிட்டர்னுமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து ப்ராப்பர்ட்டிஸை யாராவது விற்பாங்களா, இல்லை வாங்கக்கூடிய ஒரு சாத்தியம் அப்படின்றது இந்த இண்டெக்ஸேஷன் ரிமூவ் பண்ணதுனால இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இதுக்கும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் விற்கிறதுக்கும் டைரெக்டாக பாதிப்பு கிடையாது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நான் வீடு வாங்கினேன்னா ஒரு முதலீட்டுக்காக வாங்குறேன், என்றைக்காவது ஒரு நாள் நான் விற்க போகிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே வந்து டாக்ஸேஷன் ஆங்கிள்லேயே நம்ம பார்க்க முடியாது. டேக்ஸும் ஒரு ஆங்கிள் தான். ப்ராப்பர்ட்டி நல்லா அப்ரிஷியேட் ஆகிருக்கு, நான் ப்ராஃபிட் பண்ணுறேன்னா அதில் நான் வந்து ஒரு டேக்ஸை கட்ட போகிறேன், அதனால் எனக்கு ஸோ அதனால் வாங்குறதோ விற்கிறதோ நிற்க போகிறதில்ல. பட் என்னோடய ப்ராஃபிட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது என்னுடைய டேக்ஸ் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதானே தவிர வாங்குறதோ விற்கிறதோ உடனடியாக வந்து நிந்திர போகிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ப்ராப்பர்ட்டி வாங்குறது வந்து இப்போ இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கோ ப்ராப்பர்ட்டி மூலமாக நிறைய பேர் நிறைய சம்பாரிச்சும் இருக்காங்க. ஸோ அதனால் இதனால ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுடாது. ஒரு இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் இல்லை. எந்த ஒரு சேஞ்சுக்குமே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தான் இருக்கும். மேபி அது மாதிரி தான் இருக்குது. ஈவென்ச்சுவலாக இதுதான் நம்மளுடைய புது ரூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டிக்கும் உண்டு. ஈக்விட்டியில் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸே கிடையாது லாங் டேர்முக்கு. முதல் முறையாக வந்து 10% டேக்ஸை லான்ச் பண்ணும்போது ஒரு பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தி இருந்தது. இன்ஃபேக்ட் மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு நல்ல கரெக்ஷன் கூட கொடுத்தது. பட் இவென்ச்சுவலாக வந்து அது மூவ் ஆன் ஆகி அங்கேருந்து இன்னும் பல மடங்கு ஆயிருக்கு. அதே மாதிரி இதுதான் புது விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸிங் மாறும், அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டி மாறும். ஸோ வீடு வாங்குறதோ விற்கிறதோ இதனால பெருசாக ஸ்தம்பிக்கலாம் போகிறதில்ல.
இப்போ இந்த இண்டெக்ஸேஷன் டேக்ஸை ரிமூவ் பண்ணதுனால ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ்லாம் ரொம்ப பேர் வந்து ஒரி பண்ணுறதை பார்க்க முடியுது. அதே மாதிரி வீடு ஆல்ரெடி முதலீட்டுக்காக வாங்கி வச்சவங்க கூட வந்து என்னடா இந்த டயத்தில் நம்ம விற்கலாமா, இல்லை வந்து நம்ம ஒரு 2-3 வருஷம் காத்திருந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம ஏதாவது கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனால் பார்த்துக்கலாம், ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க, பாலிசி சேஞ்சஸ், அப்போ நம்ம விற்றுக்கலாம் அப்படின்னு இருப்பாங்களா? இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியெல்லாம் இது ஒரு தாக்கத்தை, ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை, அதான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்வெஸ்டரோட சாய்ஸ். ஓகே, அவங்களால வெயிட் பண்ண முடியும், இன்னும் ஒரு 5 வருஷம் பார்க்கலாம், கவர்மெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா பாலிசி சேஞ்ச் ஆகுமா அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய சாய்ஸ். ஓகே, அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்மளால் யோசிக்க முடியாது. அப்படியே கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனாலும் இந்த பாலிசியை முதல்ல கை வைப்பாங்களா அதுவும் நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி காத்திருக்கிறது வந்து ஐடியலி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொருந்தாது. ஓகே, பட் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த tax changes நீங்கள் வந்து எப்போவுமே மனசில் வச்சுக்கணும். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படலை. நான் உங்களுக்கு முன்னாடி கொடுத்த எக்ஸாம்பிள் மாதிரி இந்த இண்டெக்ஸேஷனை குறைச்சனால சில இடத்துல தான் இம்பேக்ட் வரும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் இம்பேக்ட் கூட இருக்கலாம். ஸோ அதனால் அது வந்து ப்ராப்பர்ட்டிக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்கணும். ப்ளஸ் இண்டிவிஜுவலோட சாய்ஸ். நான் வந்து ஃப்யூச்சரில் சேஞ்ச் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணலாம். இப்போ இதுவே வந்து 12.5% இருந்து 15% மாறுச்சுன்னா அப்போ நான் இன்றைக்கே விற்றது பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி வெயிட் பண்ணுறது is individuals choice.
உண்மையிலேயே இந்த கோல்டுக்கே இது ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு லாபம் கம்மி. முதல்ல வந்து ஒரு கிலோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா 10 லட்ச ரூபா லாபம் கிடைச்சிது.
இப்போ ஒரு தங்கத்துல முதலீடு பண்றது, ஒரு நகைகள் வாங்குறது கரெக்டான டைமா இருக்குமா? இல்ல இன்னும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஒரு சவரன் வந்து 1 லட்ச ரூபா போனால் கூட அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா பழைய தங்கமும் 1 லட்ச ரூபா வந்துடும். அதே மாதிரி விலை குறைஞ்சாலும் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, ஐயோ விலை குறைஞ்சிருச்சே அப்படின்னு. ஏன்னா நல்லா ஓல்டு கோல்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஓல்டு கோல்டு மாற்றி வாங்கணுன்றவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த முறை அவங்க செவி சாய்த்து இதை குறைச்சதுக்காக முதல்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த 5 வருடத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அமௌண்ட் டபுள் ஆகிடும். அதாவது ஒரு கிராம் ஒன்று 12,000 ரூபா வந்துடும் அப்படின்றது எங்களுடைய கணிப்பு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.